உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவிலே நிறுத்த வேண்டும். கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், யானையை அடக்கும் கருவிகள் பாசமும் அங்குசமும் ஆகும். விநாயகர் தன் கையில் பாசாங்கசத்தை ஏந்தி இருக்கின்றார். தன்னை அடக்குவார் ஒருவரும் இலர் என்று குறிப்பை இதன் மூலம் அவர் உணர்த்துகிறார். அன்பர்கள் நினைவிலே நிறுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெற வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை பத்தொன்பதாவது நாள், திருத்தணி முருகன் பாலாபிஷேகம், ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் நான்கு கருட சேவை, சென்னை கேசவ பெருமாள் மலர் பல்லக்கிலே பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய திதி நவமி இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் இரவு பதினொன்னு மூன்று வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூசம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி, கடக ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தின பலனுக்காக என்னவென்றால், அட்சய திருதியை அன்று அதஷ்ட மழையிலே நனைய போகும் மூன்று ராசிக்காரர். அட்சய திருதியை என்பது குறைவில்லாத செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடு, தான தர்மங்கள், வாங்கும் பொருள், செய்யும் யாகங்கள் என அனைத்தும் பல மடங்கு பலனை தரக்கூடியதாகும். அதனால்தான் இந்துக்கள் இதை மிக முக்கியமான நாளாக நினைத்து கொண்டாடுகிறார். இது மகாலட்சுமியின் ஆசியை பெறுவதற்கான நாளாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை என்பது ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அதிலும் இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி வரும் அட்சய திருதியை அன்று பல விதமான யோகங்கள் ஒன்று கூட உள்ளன. இது சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. மகாலட்சுமியின் அருள் இவர்களுக்கு முழுமையாக கிடைக்க உள்ளதால் உங்களின் வாழ்க்கையே மாற போகிறது என்று சொல்லலாம். அட்சய திருதியினுடைய சிறப்புகள் என்ன? தீபாவளி, தந்தோரஸ் போன்ற மிகவும் புனிதமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள் அட்சய திருதி. சித்திரை மாத வளர்பிறையிலே வரும் திருதியை திதியும் யோகினி ரோகிணி நட்சத்திரம் இணையும் நாளும் அட்சய திருதிய நாளாக குறிக்கப்படுகிறது. இது மிகவும் மங்களகரமானது என்பதால் இந்த நாளிலே தங்கம், வெள்ளி போன்ற மங்கள பொருட்களை வாங்குவது, புதிய வீடு, அலுவலகம், சொத்துக்கள், புதிய வாகனங்கள் போன்றவற்றை வாங்குவது மக்களின் வழக்கமாக உள்ளது. அட்சய திருதியை நாளில் எதை செய்தாலும் அதன் பலன் பெருகி கொண்டே இருக்கும் என்பதால் இந்த நாளிலே செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காகவே லட்சுமி பூஜை செய்கிறார். தங்கம் போன்ற மங்களகரமான பொருட்களை வாங்குவது மட்டுமின்றி ஜபம், யாகம், பித்ரு தர்ப்பணம், தான தர்மம் ஆகியவற்றை செய்வதற்கு ஏற்ற புண்ணிய நாளாக இது கருதப்படுகிறது. அதிர்ஷ்டத்தை தரப்போகும் அட்சய திருதியை இந்த ஆண்டு அட்சய திருதியை மே பத்தாம் தேதி வருகிறது. இந்த ஆண்டு மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமையில் அட்சய திருதி வருவது மிகவும் விசேஷமானது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமியுடைய அருளும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் நிறைந்த நாளாகும். இதனால் தான் மங்களகரமான காரியங்களை வெள்ளிக்கிழமையிலே செய்வது சிறப்பானது என சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அதோடு அட்சய திருதியை நாளிலும் ரோகிணி நட்சத்திரம் இணைந்து வருவதால் இது அனைத்து ராசிகளையும் குறிப்பிட்ட சில தாக்கங்களை ஏற்படுத்தும். அதோடு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் மகாலட்சுமியுடைய அருளையும் அள்ளித்தரப்போகிறது. அட்சய திருதியிலே உருவாகும் யோகங்கள். ஜோதிட சாஸ்திரப்படி மே பத்தாம் தேதி ரிஷப ராசியில் சந்திரன் குரு சேர்க்கை நடைபெற உள்ளதா கஜகேசரி யோகமும் மேஷ ராசியில் சூரியன் சுக்கிரன் இணையால் சுக்கிர ஆதித்யாய யோகமும் உருவாக உள்ளது. அது மட்டுமல்ல, செவ்வாய் புதன் இணைவதால் தனயோகமும் கும்ப ராசியில் சனி அமருவதால் சசயோகமும் மீன ராசியில் இருக்கும் செவ்வாயால் மாளவியா ராஜயோகம் உருவாக உள்ளது. இத்தனை யோகங்களும் ஒரே நாளிலே கூடி வருவதால் மூன்று ராசிக்காரர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறது. அட்சய திருதியிலே அதட்டம் பெறும் ராசிகள் mesham முதலிலே. அட்சய திருதி அன்று உருவாகும் தனயோகத்தால் மேஷ ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்பட போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே மே ஒன்னாம் தேதி நடைபெற உள்ள குரு பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிக அளவிலே நல்ல பலனை அள்ளித்தர உள்ள நிலை. இதையும் தொடர்ந்து வரும் அட்சய திருதியும் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவதாக அமைய போகிறது. இரண்டாவது rishabam. அட்சய திருதியை அன்று உருவாகும் யோகங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். பொருளாதார நிலை, வேலை மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். அட்சய திருதி நாளிலே லட்சுமி பூஜை செய்து மகாலட்சுமி மனதார வழிபடுவதால் கூடுதல் நற்பலன்கள் பெற முடியும். இந்த சமயத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் உங்களுக்கு நீண்ட காலத்திற்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி என அனைத்து கிரகங்களுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அடுத்தது meenam. அட்சய திருதியை அன்று உருவாகும் சசயோகம் மற்றும் மாளவியா ராஜ யோகத்தால் மீன ராசிக்காரருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இது அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். வீட்டிலும் வெளியிலும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களின் கடின உழைப்பிற்கு இனி பலன் கிடைக்கும். இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இனி முடிவு ஏற்படும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்வார். அட்சய திருதி அன்று அமைய போகும் யோகத்தால் இனி உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றி குவிய போகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே அதிர்ஷ்டசாலிகள், புண்ணியவான்கள் என்றார் மிகையாகாது. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் மே மாத விசேஷ பலன்கள் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள், தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு கூடுதல் இன்பம், கூடுதல் ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று அன்பர்கள் சிறப்பான நிலையை எட்ட முடியும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இதனுடைய அடுத்த பகுதி, கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று மாணவ மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகள் அறிவிக்க வேண்டியது இருக்கலாம்.
இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களிலே பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சிலே அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்த வரையிலே குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்த மாணவ மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளரை கவர சில சலுகைகள் அறிவிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சிலே அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையிலே குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு பக்கபலமாய் இருப்பார். சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. தாய் வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டிலே கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு பக்கபலமாய் இருப்பார். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. தாய் வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள் பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று சந்திராஷ்ட தின மதியம் இரண்டரை மணி அளவிலே அதன் வரை தொடர இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது அதிகவனத்தோடு கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். பெருமாளையோ அல்லது திருப்பதி வேங்கடநாதனையோ வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சிணியை மிதுன ராசியை சார்ந்தவர்கள் குறைத்துக் கொள்ளலாம். அடுத்தது கடகராசி. கடகராசியினுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மதியம் இரண்டரை மணிக்கு மேல் சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது அதிகவனத்தோடு இயக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அபிராமி அந்தாதி, அம்மன், அம்பாள், சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை.
சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதிலும் அவசரம் இல்லாமல் செயல்பட வேண்டிய நாள். உறவினர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வெங்கடேச பெருமானை வழிபடுவதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் அவசரம் இல்லாமல் செயல்பட வேண்டிய நாள். உறவினருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வெங்கடேச பெருமானை வழிபடுவதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த காரியம் தாமதமானாலும் முடிந்து. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். தாய் வழியிலே எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். வரவேண்டிய நிலுவைத் தொகை கைக்கு வரும். புதிய முயற்சிகள் அனுகூலமாகும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு நன்மையை தரும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமானாலும் முடிந்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். தாய் வழியில் எதிர்பார்த்த சுப செய்தியும் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். வரவேண்டிய நிலுவைத் தொகை கைக்கு வரும். புதிய முயற்சிகள் அனுகூலமாகும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு நன்மையை தரும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் அல்லது வேலை தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பது தவிர்க்கவும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க. நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகத்துடன் காணப்படுகிற சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பம் அல்லது வேலை தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுப விரயங்கள் ஏற்படும். தொழில் சிலர் நல்ல முறையிலே அபிவிருத்தி செய்வார்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலை ஆட்களை பணியில் அமர்த்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்க.
உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுப விரயங்கள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலில் சிலர் நல்ல முறையிலே அபிவிருத்தி செய்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலை ஆட்களை பணியில் அமர்த்துவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்க. உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும் நல்ல நாள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாளின் பொது பலன். இன்றைய தினம் தடைகளை முறையை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகளும் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில இடைத்தரகர்கள் தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப லாபத்திற்காக உங்களை மோசமான திட்டங்களில் மாட்டிவிடலாம். அதனால் இதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். சிலருக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது வரலாம். அதனால் அலைச்சல்கள், உடல் சோர்வு அதிகமாக காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் காணப்படும். சில சமயங்களில் அதிக எதிர்மறை விமர்சனங்களை பொறுத்து கொள்ள வேண்டியது இருக்கலாம். சற்று சோதனையான நாள் தான், கவனம் தேவை. நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில இடைத்தரகர்கள் தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப லாபத்திற்காக உங்களை மோசமான திட்டங்களில் மாட்டிவிடலாம். அதனால் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். சிலருக்கு திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல், உடல் சோர்வு அதிகம் காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் காணப்படும். சில சமயங்கள் அதிக எதிர்மறை விமர்சனங்களை பொறுத்து கொள்ள வேண்டியது இருக்கும். சற்று சோதனையான கவனம் தேவை. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவு உங்கள் மகி உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்கள் வகையிலே சுப செலவுகள் ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் வகையிலே சுப செலவுகள் ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தன் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். இது வரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.